இந்த obesity அப்படின்னு எடுத்தாலேங்க உடல் பருமனுக்கு ஃபர்ஸ்ட் நிறைய பேர் என்ன பண்றாங்க, வெறும் டயட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்றாங்க. எதுவுமே காரணமே கண்டுபிடிக்காம டயட்டை ஃபோக்கஸ் பண்றது. ஆனா அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, போதுமான உடல் உழைப்பு இல்லாதது. ரெண்டாவது, இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. மூணாவது, நம்ம உடம்புல லெப்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன்ஸ் இருக்கும். இந்த லெப்டின் வந்து பாருங்க, நம்ம உடம்புல இருக்க கொழுப்பு செல்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹார்மோனை இது பண்ணுது. அந்த ஹார்மோன் என்ன பண்ணும், வயிறு ரொம்பிடுச்சு அப்படின்னா மூளைக்கு சிக்னல் அனுப்பும், வயிறு ரொம்பிடுச்சு சாப்பிடாத அப்படின்னு. லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் வரும்போது அது மூளைக்கு சிக்னல் அனுப்புறது இல்ல, அப்ப நம்ம நிறைய சாப்பிடுவோம். அதே மாதிரி பாருங்க, இந்த பிட்யூட்ரி ஹார்மோன், முக்கியமா வந்து குரோத் ஹார்மோன் பிட்யூட்ரி, இந்த மூளையில வந்து பாத்தீங்கன்னா மண்டையில பிட்யூட்ரி அப்படின்ற ஒரு சுரப்பி இருக்கு. அந்த சுரப்பியில கட்டி ஏதாவது வந்துருச்சு, டியூமர் வந்துருச்சு அப்படின்னா குரோத் ஹார்மோன் செக்ரீஷன் அப்படின்றது கம்மியாகும். அந்த குரோத் ஹார்மோன் தான் நம்மளோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அதனோட ஹார்மோன் செக்ரீஷன் கம்மியாகும் போது obesity அப்படின்றது வர்றது உண்டு.